Chinna Marumagal new promo. Tamilselvi பெற்றவங்களும் வேண்டாம், புருஷனும் எனக்கு வேண்டாம், தனியாக என்னால் வாழ முடியும். ஏன் உங்களுடைய தயவெல்லாம் இல்லாமல் என்னால் வாழ முடியாதா என்ன? கண்டிப்பாக உங்களுடைய யாருடைய தயவுமே இல்லாமல் என்னால் வாழ முடியும், வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க தமிழ்செல்வி. அதுக்கு செல்லப்பாண்டி, தமிழ்செல்வி அப்படி மட்டும் சொல்லாதம்மா, ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டேன் நான், ஆனால் அதுக்காக நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கணுமா? எடுத்து தான் ஆகணும். ஏன்னா உங்கள் எல்லாரையும் நம்பி நான் ரொம்ப மோசம் போயிட்டேன்ப்பான்றாங்க. உங்கள் எல்லாரையும் நம்பினது தான் நான் பண்ண மிகப்பெரிய தப்புன்ட்டு எனக்கு இப்போ வரைக்கும் தோணிக்கிட்டு இருக்குன்றாங்க. இல்லை தமிழ், அப்படி பேசாத, போதும் நிப்பாட்டுங்கப்பா, இனிமேல் ஏதாச்சும் பேசுனீங்க நடக்கிறதே வேறன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே உங்களுக்கு இல்லை இல்லை, அதெல்லாம் இருந்தால் நீங்கள் ஏன்ப்பா இப்படி பேச போகிறீங்கன்றாங்க. மனிதாபிமானம்னு ஏதாச்சும் உங்களுக்கு ஒன்று இருக்கணும்ப்பான்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாக கேவலமாக நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. யாருமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி அதிரியா அதிரடியான ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறாங்க. அவங்க ஃபேமிலியில் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாம் தமிழ்செல்வி பொறுமையாரு, கொஞ்சம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்த்தாலையும் ஒரு சிங்க பெண்ணாக களத்தில் எப்படி இறங்குவாங்களோ அந்த மாதிரியான ஒரு சிங்க பெண்ணாக தான் தமிழ்செல்வி களத்தில் இறங்கியிருக்காங்க. அதாவது பாரதி கண்ணம்மா அப்படின்ற ஒரு சீரியல் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியான ஒரு ரீமேக்காக தான் இதுவும் போக போகுது. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.